Hi, welcome to R J four two power channel. நம்ம இங்கே எங்கே வந்துருக்கோம்னா கீழடி வந்திருக்கோம். அதில் நியூ டெக்னாலஜி ஹாலோகிராம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே இருக்க எக்யூப்மெண்ட்ஸ், பாட்டு, அப்புறம் எல்லா தொல்பொருள் ஆய்வில் கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே விஷுவலாக இங்கே ஹாலோகிராம் மூலம் காமிச்சிட்ருக்காங்க. இது வந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துகிட்ருக்கு. ஸ்பாட் எங்கன்னா கீழடி திருப்புவனம். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் கீழடி வந்து பாருங்கள்.
ஹாய், இந்த ஹாலோகிராம் மெத்தடை நம்ம வீட்டிலையே செய்யலாம். ஒரு சிடி, பழைய சிடி எடுத்துக்கோங்க. ஒரு ஊக்கு எடுத்து அதுக்கு அதை வந்து லேயரை ரெண்டாக பிரிங்க. பிரிஞ்சுட்டு இதில் இந்த மேலே கொடுத்த மெஷர்மெண்ட் படி ஒரு பேப்பரை வெட்டிக்கிட்டு அதை சிடி மேலே வச்சு அந்த சிடி அப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு சிடியோட பீஸ்க்கும் இன்னொரு சிடி பீ பீஸ்க்கும் செல்லோ டேப் போட்டு வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு இப்போ உங்கள் மொபைலில் நிறைய ஹாலோகிராம் வீடியோஸ் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி அது சென்டரில் இந்த நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை வச்சு பாருங்கள். நம்ம இருக்க எல்லா க்ரியேச்சர்ஸும் உயிரோடு வர மாதிரி இருக்கும், லைவாக இருக்கும் த்ரீ டியில். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.